Hi, welcome to this video. இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 20 ட்ராவல் ஏஜென்சிக்கு இந்தியா ஃபுல்லாக வந்து நான் வந்து ஒரு AI டூல் வந்து அவங்களோட வெப்சைட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதோட பேசிக் வேர்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த ட்ராவல் ஏஜென்சிக்கு AI டூல் செஞ்சு நான் அவங்களுக்கு வந்து அவங்களோட வெப்சைட்ஸில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நான் வந்து சார்ஜஸ் வந்து 35,000 ருபீஸ் ஒரு ஒரு ட்ராவல் ஏஜென்சிக்கும் நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு இந்த AI டூல் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஆன டைம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 10 நிமிஷம். இந்த பேசிக் AI டூல் ரெடி பண்ணுறதுக்கு. இந்த AI டூல் வந்து travel agency orient AI tools. So இதோட கால்குலேட் பண்ணிக்கோங்க, 35,000 இன்ட்டு 20 டைம்ஸ் நீங்கள் போட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட 6 to 7 lakhs rupees டேக்ஸ்லாம் போக ஒரு 6.5 lakhs rupees எனக்கு வந்துச்சு. பட் இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 minutes to half an hour தான் நான் எடுத்துக்கிட்டேன் மேக்ஸிமம். அவங்க என்ன என்ன ஒரு ஒரு ட்ராவல் ஏஜென்சியும் என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதுக்கேற்றாப்புல நான் வந்து அந்த AI டூலை ரெடி பண்ணி கொடுத்தேன். உங்களுக்கு ஒரு பேசிக் இது நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இது மாதிரி எவ்வளோ AI டூல்ஸ், 100 AI டூல்ஸ்னாலும் வித்தின் மினிட்ஸில் நம்ம க்ரியேட் பண்ணி பண்ணலாம். அதுதான் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். வித்தின் ஒரு 5 minutes 10 மினிட்ஸில் நம்ம க்ரியேட் பண்ணி நம்ம அவங்களுக்கு இது பண்ணலாம். ஸோ இது ஒரு மெத்தட் ஆஃப் இன்கம். இந்த வித்தின் மினிட்ஸில் AI டூல் க்ரியேட் பண்ணுறோமே, இதுக்கு ஏதாவது கோடிங்ஸ் தெரிஞ்சிருக்கணுமா, ஏதாவது பைத்தான் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணுமா, இல்லை வந்து ஜாவா, மிஷின் லேர்னிங் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. No code travel AI tool இது. ஆக்சுவலாக எந்த ஒரு கோடிங்கும் இல்லாமல் ட்ராவல் AI டூல் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்றது தான் இதோட ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் ஒன்று. இது ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக என்னோட வெப்சைட்டில் ஒரு பேசிக் AI டூல் ரெடி பண்ணி உங்களுக்கு இதை காமிக்கிறேன். அவங்க என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்களோ அதுக்கேற்றாப்புல நான் மாற்றியும் கொடுத்தேன். பட் என்னோடய சார்ஜஸ் வந்து 35,000 ருபீஸு வித்தின் மினிட்ஸில் பண்ணி கொடுத்தேன். எந்த ஒரு கோடிங் லாங்குவேஜும் தெரியாமல் பண்ணி கொடுத்தேன். எந்த ஒரு கோடிங் லாங்குவேஜும் எனக்கு தெரியாது. அந்த கோடிங் லாங்குவேஜ் எனக்கு கோடிங் லாங்குவேஜ் தெரியும். பட் இந்த AI டூல் கிரியேட் பண்ணுறதுக்கு நான் எந்த ஒரு கோடிங் லாங்குவேஜும் நான் வந்து இன்சர்ட் பண்ணலை. ஸோ இந்த AI டூல் வந்து ஒரு 20 ட்ராவல் ஏஜென்சிஸ், சின்ன சின்ன travel agencies, ticket booking agencies, இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் ப்ரொவைட் பண்ணேன். ஸோ வித்தின் ஒரு 4 to 5 டேஸில் 20 இதுவும் இது பண்ணேன். அதுக்கு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணி இந்த 20 மெம்பர்ஸ் இது பண்ணாங்கன்றதும் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அதுவும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த பேசிக் AI டூல். நான் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து லண்டன் அப்படின்னு டைப் பண்ணுறேன். What is the destination கேட்குது. நான் எங்கே போக விரும்புகிறேன்? லண்டன் போக விரும்புகிறேன். ஸோ எவ்வளவு நாள் போக விரும்புகிறேன்? ஒரு 10 டேஸ் போக விரும்புகிறேன். எதுக்காக போக விரும்புகிறேன்?
சைட் சீயிங்க்கு போக விரும்புகிறேன். டிக்கெட் காஸ்ட் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். So pricing of ticket to London, என்னோட டெஸ்டினேஷன் லண்டன், ஃப்ரம் இந்தியா போட்டுருவோம். அதுக்கப்புறம் என்னோடய ஹோட்டல் ரூம் காஸ்ட்டு ஒரு 50,000 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த AI டூலில் நான் டைப் பண்ணுறேன், சப்மிட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த AI டூல் வந்து எனக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் அது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இதுக்கு இமெயில் கேட்டு வாங்கிக்கிறலாம் லீட்ஸுக்கு, அந்த மாதிரியும் கூட நம்ம செட்டப் பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே வித்தின் மினிட்ஸில் பண்ணலாம். ஸோ வந்து டே 1ல் அரைவல் இன் லண்டன் நீங்கள் என்னென்ன போவீங்க, ஹோட்டல் போவீங்க, கேஃபிடேரியா வந்து கேஃபே வந்து 2 to 6 PM அவைலபிளாக இருக்கும். ஐகானிக் பிக் பென் கிளாக் பார்ப்பீங்க, வாக் அலாங் ரிவர் தேம்ஸ் போவீங்க, ஹிஸ்டாரிக் டவர் ஆஃப் லண்டன் போவீங்க டே 2. அடுத்து ஹைட் பார்க் போவீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா London Eye for panoramic views போகிறீங்க. அடுத்து டே 5 வந்து வெஸ்ட்மின்ஸ்டர் அபே போகிறீங்க. டே 6 to 10 வந்து நிறைய attractions, London West End theatre attraction, theatre show இதெல்லாம் போகிறீங்க. ஸோ இந்தியன் சிட்டிஸு அதெல்லாம் போகிறீங்க. ஸோ ஏர்லைன் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 to 80,000 round trip, போக வர சேர்த்தே 80,000க்கு கிடைக்கும். Hotel room 10 days stay வந்து amenities, star rating on average mid range hotel cost around 50,000 rupees for the entire duration of the trip. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை நீங்கள் வேணும்னா அதை காப்பி பண்ணி இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த AI டூவில் நான் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஆன டைம் வந்து சம் 10 to 15 minutes. இப்போ கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல நான் மாற்றியும் அதுக்கேற்றாப்புல மாற்றியும் பண்ணலாம். எல்லாமே வித்தின் மினிட்ஸில் நோ கோடில் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான அட்வான்டேஜ். இது ஒரு வகை ஆஃப் இன்கம். இன்னொன்று என்னென்னா இந்த AI டூலை வந்து நீங்கள் சாஸ் வெப்சைட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த AI டூல் மட்டும் கிடையாது, ஒரு 100 AI டூலை ஒரே சாஸ் வெப்சைட்டில் போட்டு இப்போ ஒரு 30 AI tool access பண்ணுறதுக்கு ஒரு 2500 ருபீஸ் இது பண்ணுங்கள், இந்தியன் மணிக்கு நான் சொல்கிறேன். இல்லை $20 கொடுங்க, $30 கொடுங்க அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாடல், ப்ரோ மாடல், இது நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸில் நான் காமிச்சிருக்கேன். நிறைய இப்போ நிறைய சாஸ் வெப்சைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ உங்களுக்கு சாஸ் வெப்சைட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டர்னு ஒரு டூல்லாம் இருக்குது.
ஸோ இந்த ரைட்டர்ன்ற டூல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு ஏஐ டூல் தான். இது வந்து $18 பெர் மந்த் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாஸ் வெப்சைட்டும் நீங்கள் எந்த ஒரு கோடிங்கும் இல்லாமல் க்ரியேட் பண்ணிக்கிறலாம். ஸோ அதுக்கும் it comes around $18 per month. அந்த மாதிரி கஸ்டம் ப்ரைஸிங் என்டர்பிரைசஸ் வேணும்னா இனி அவங்க எந்த டூல் கேட்குறாங்களோ அந்த டூல் க்ரியேட் பண்ணி பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்த டூல்ஸை க்ரியேட் பண்ணி ஒரு சாஸ் வெப்சைட் க்ரியேட் பண்ணி ஓவராலாக ஒரு 2500 மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க, ஒரு 4000 சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா every month you will be earning around a crore. So அந்த அளவுக்கு இது வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாஸ் வெப்சைட்டும் பண்ணிக்கலாம். இல்லை கிளைண்ட்ஸுக்கு நீங்கள் ஏஐ டூல்ஸை ப்ரொவைட் பண்ணலாம். எப்படி கிளைண்ட்ஸை கொண்டு வர்றது, எப்படி லீட்ஸ் எடுக்கிறது, எல்லாமே வந்து உங்களுக்கு நம்மளோட கோர்சஸ்லேயும் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த கோர்சஸும் ஜாயின் பண்ணலாம். ஏஐ டூல்ஸ் க்ரியேட் பண்ணுறது நோ கோடில் க்ரியேட் பண்ணலாம். அந்த சாஸ் வெப்சைட்டை நீங்கள் நோ கோடில் எப்படி பண்ணலாம், அதுக்கு எப்படி கிளைண்ட்ஸ் கொண்டு வர்றாங்கன்ற மார்க்கெட்டிங் மெத்தட்ஸும் அந்த வெப்சைட்ஸில் அந்த கோர்சஸில் இருக்கும். ஸோ வெரி வெரி சீப் காஸ்ட்டில் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். இந்தியாவில் யாருமே வந்து இந்த கோர்சஸை இன்னும் இது பண்ணலை, எனக்கு தெரிஞ்சு பண்ணலை. பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் படித்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப இருக்கும். அது அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மாதிரியே இதுக்கும் ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது. நான் வந்து நல்லா ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி ஏஐ டூல்ஸ் நான் கம்மிங் இதில் வீக் கம்மிங் டேஸில் உங்களுக்கு நிறைய ஏஐ டூல்ஸ் சாம்பிள்ஸும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். So thank you for வாட்சிங் this video. Bye.